காய்ஸ், லைஃப்ல சில நேரம் பிரச்சனை நம்மளை விட பெருசா தெரியும்ல. ராமாயணத்துல ஹனுமனோட ஒரு செம சீன் ஞாபகம் இருக்கா? எவ்வளவு பெரிய மலை, அங்க எது சஞ்சீவி மூலிகைன்னு தெரியல. ஆனா அங்க என்ன ஒரு ட்விஸ்ட்னா, அவர் மலைய சின்னதாக்கல, அவர் மலையை விட பெருசாயிட்டாரு. இதுதான் காய்ஸ் சீக்ரெட். உங்க லைஃப்ல இருக்க சேலஞ்சஸ், பெரிய பெரிய ப்ராஜெக்ட், டஃப்பான target, future pressure, let it be anything, பிரச்சனையை குறைக்க ட்ரை பண்ணாதீங்க. உங்க லெவலை இன்க்ரீஸ் பண்ணுங்க. உங்க ஸ்கில்ல ஷார்ப்பா வச்சுக்கோங்க. அண்ட் உங்க கான்ஃபிடென்ட் லெவல் என்னைக்குமே குறையாம பாத்துக்கோங்க. முயற்சி, பயிற்சி இந்த ரெண்டும் விடாம பண்ணிட்டே இருங்க. அப்புறம் பாருங்க, நீங்க பார்த்து பயந்த ஒரு பிரச்சனை உங்களுக்கு ஒரு தூசி மாதிரி தெரியும். சோ ஒரு பிரச்சனைய பார்த்து மூழ்கி போகாம, வாடி வாசல்ல நிக்கிற வீரனாட்டம் துணிச்சலோட, எதையும் பார்த்துக்கலாங்கிறது நம்பிக்கையோடு எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ண ரெடி ஆகுங்க. Increase your capacity, be bigger than the challenge. You are awesome. நன்றி.